அன்புள்ளம் கொண்ட மீனராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த இரண்டு ஆண்டுகளாக விரயச்சனியால் தாங்க முடியாத கடன் சுமைக்காளாகி செய்வதறியாது தவிக்கும் மீனராசி நேயர்களே, உங்கள் துயரங்களிலிருந்து உண்மையிலேயே விடுபட விரும்பினால் இந்த வீடியோ உங்களுக்கானது. தண்ணீரிலே மீன் அழுதால் கண்ணீரைத்தான் யார் அறிவார்? இந்த கூற்று மீனராசி நேயர்களுக்கு மட்டுமே பொருந்தும். அந்த அளவிற்கு தாங்க முடியாத துயரங்களால் மனதிற்குள்ளேயே அழுது கொண்டு வெளியே சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். எதை தொட்டாலும் தோல்வி, எங்கு சென்றாலும் அவமானம், எதைச் செய்தாலும் நஷ்டம், விடை தெரியாமல் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள். பல ஜோதிடர்களிடம் ஜாதகம் பார்த்து பல பரிகாரங்கள் செய்தும் எந்த பயனும் இல்லாமல் போயிருக்கும். இன்று வரை விடிவுகாலம் இல்லை என்பதே உண்மை. விரயச்சனியின் தாக்கத்தையே தாங்க முடியவில்லை. இரண்டாயிரத்து இருபத்தாறில் வரும் ஜென்மச்சனி எப்படி இருக்கும்? கரணம் தப்பினால் மரணம் என்பது போலத்தான் இருக்கும். உங்களை பயமுறுத்துவதற்காக கூறவில்லை, உண்மையைத்தான் கூறுகின்றேன். அடுத்த மூன்று வருடங்கள் ஜோதிடர்களின் போதைக்கு நீங்கள்தான் ஊறுகாய். உங்கள் கஷ்டங்களுக்கு பரிகாரங்கள் சொல்லியே பணம் பறிக்க ஆரம்பித்து விடுவார்கள். உண்மைகளை உணராமல் எந்த பரிகாரம் செய்தாலும் பலிக்காது. எல்லாம் சரி, இந்த துயரங்களிலிருந்து விடுபட உண்மையிலேயே வழி இருக்கிறதா என்றால் நிச்சயம் இருக்கிறது. மீனராசி அன்பர்களே, இது உங்களுக்கான ஜோதிடம் அல்ல. உண்மைகளை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் மற்றும் கடவுள் நம்பிக்கை கொண்ட அன்பர்கள் மட்டும் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு பெரும்பாலான கிரகங்கள் மீன ராசிக்கு ஜாதகமாக இருந்தாலும் கூட ஜென்மச்சனியின் ஆதிக்கம் மிக கடுமையாக இருப்பதால் மீனராசி அன்பர்கள் எந்தவொரு விஷயத்திலும் மிக கவனமாக இருத்தல் அவசியம். ஜோதிடர்களை நம்பினால் பணமும் நேரமும் விரயமாகுமே தவிர எந்த பயனும் இருக்காது. அதே சமயம் இங்கே கூறப்படும் எளிமையான இறை வழிபாடுகளை முழு நம்பிக்கையுடன் செய்வதன் மூலம் இன்னல்கள் படிப்படியாக குறைந்து சுபிட்சம் உண்டாகும் என்பது நிச்சயம். இது சத்தியம். சங்கரநாராயணர் வழிபாடே மீனராசிக்காரர்களுக்கு துயரங்களை துடைக்கும் அருமருந்து. ஓம் சர்வம் சிவார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம். இந்த திருமந்திரத்தை தினமும் சாமி கும்பிடும் நேரத்தில் பதினோரு முறை உச்சரித்து வணங்கி வந்தாலே இன்னல்கள் அனைத்தும் பஞ்சாய் பறந்துவிடும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் என்னும் ஊரில் எழுந்தருளியுள்ள சங்கரநாராயணர் ஆலயத்திற்கு சென்று இறை வழிபாடு செய்து வந்தாலே துன்பங்கள் அனைத்தும் சூரியனைக் கண்ட பனி போல விலகிவிடும். நினைத்த காரியங்கள் நடக்கும். எதிரிகள் விலகிவிடுவார்கள். நோய் நொடிகள் பறந்தோடிவிடும். செல்வச் செழிப்பு உண்டாகும். நீண்ட ஆயுள் கிடைக்கும். முற்பிறவி மற்றும் இப்பிறவியில் செய்த பாவங்களனைத்தும் விலகிவிடும். மீனராசி அன்பர்களுக்கு இந்த வழிபாட்டு முறைகளே சித்தன் வாக்கு. சித்தன் வாக்கே சிவவாக்கு. அன்பு மீனராசி அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சிவவாக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அதோடு வீடியோவை லைக் செய்து திருச்சிற்றம்பலம் என்று கமெண்ட் செய்யுங்கள். உங்கள் மதிப்புமிக்க ஆதரவிற்கு மிக்க நன்றி.